என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். கதைகள் வாயிலாக கருத்துக்கள் கூறுவதால் இது புரிதலுக்கு உபயோகமாக இருக்கும். இக்காலம் மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதையின் பொருள்களாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் இக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய புகழ் அதிகாரத்தில் 4ஆம் குறள். இது எண்ணிக்கைப்படி 234ஆம் குறள். குறள் என்னவென்றால், நிலவரை நீள் புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. பொருள்: நிலவுலகில் நெடுங்காலம் நிற்கவல்ல புகழை செய்தால் வானுலகம் புகழ் செய்தாரை போற்றுமே அல்லால் தேவரை போற்றாது. கதையை பார்ப்போம். பாரதியின் தாயிடம் நட்டுணர் சாம்பசிவம் பரதம்தான் ஒரு பெண்மையின் நளினம், அழகு, குணநலன்கள், திறமை சொல்லும். பாரத நாட்டு நடனங்களில் ஒன்றான இதற்கு பரதம் என்ற பெயர் பொருத்தம்தான். அதை பாரதி கற்றுக்கொண்டது இன்னும் பொருத்தமே என்றார். பாரதி தாய் மணிமேகலை மகிழ்வுடன், பாரதிக்கு சிறு வயதிலிருந்தே நாட்டியத்தில் விருப்பம். 10 வயதிலேயே மிகுந்த சொர்க்கம் படத்தில் வரும் ஆடும் அருட்ஜோதி தெய்வம் பாட்டு, தெய்வத்தின் தெய்வம் படத்தில் வரும் கண்ணன் மனநிலையை கண்டு வர வேண்டும் என்ற பாட்டுக்களின் நடனத்தை வீடியோவில் பார்த்தே ஆடுவாள். பாரதியின் இந்த ஆர்வம்தான் இன்று அரங்கேற்ற சூழல் என்று கூறி மகிழ்ந்தார். மருத்துவக் கல்லூரி இறுதி ஆண்டில் படிக்கும் பாரதி தன் 16 வயதிலேயே அரங்கநாதர் மேல் பல பாடல்கள் பாடுவாள். என் தாய் சுந்தரம்மா, அதாவது பாரதியின் பாட்டி, அவர்களின் பக்தியும் பரம்பரையாக ஸ்ரீரங்கத்தில் எங்கள் குடும்பம் இருப்பதும் இதற்கு காரணம். வாரணம் ஆயிரம் கண்ணன் வருகின்ற நேரம், ஆனந்தம் ஆனந்தம் ஸ்ரீரங்கநாதனே வைகுண்ட வாசனே, ஸ்ரீரங்கபுர விகாரா பாடல்களை பாட்டி சுந்தரம்மாவுடன் பாடும் போது என் அம்மாவே ஒரு சில வரிகள் பாடுவது மறந்து பாரதி குரலில் உணர்ச்சி குலைவில் மயங்கி விடுவார் என்றார். பாரதியின் நடன அரங்கேற்றம் ஸ்ரீரங்கத்தில் பலரும் புகழ அரங்கேறியது. மருத்துவத்தில் மேல் படிப்பு முடித்து பெண் மருத்துவ ஸ்பெஷலிஸ்ட் ஆனார். மருத்துவமனை அனைத்து வசதிகளுடன் அரங்க ஒளி பெயருடன் ஒளிர பெண்களின் சாய்ஸ் மருத்துவமனையானது அது. எவ்வளவு சிரமம் இருப்பினும் அறுவை சிகிச்சையற்ற பிரசவம் அவர் கையால் அமைந்தது. பலரும் பாராட்டினர்.
உயிருக்கு ஆபத்தான காலங்களில் சிக்கலான அறுவை சிகிச்சைகளும் அவர் கையில் வெற்றி கொண்டன. மருத்துவர் மணவாளனை மணந்தும் மருத்துவ பணி தொடர்ந்தது, இறைப்பணியும் தொடர்ந்தது. பாரதியின் பரதம் பல மேடைகளில் உள்நாடு வெளிநாடுகளில் படிப்பு முடித்து 7-8 வருடங்கள் நடந்தன. ஒரு குழந்தைக்கு தாயான பின்னும் எங்கும் ரங்கன் பெருமை அளவு குணம் பற்றி பரதம் மூலியமாக பேசினார். உள் வெளிநாட்டினர் அழைத்து அழகு, திறமை, அர்ப்பணிப்பு கண்டு பாராட்டினர். குழந்தை பிறந்த பிறகு ஸ்ரீரங்க மக்கள் யாவரும் அறிந்த ஒன்று, ஒவ்வொரு சனிக்கிழமை 6 மணி முதல் 8 மணி வரை ஸ்ரீரங்கம் ஆயிரம் கால் மண்டபம் அருகே ஒரு எளிய விரிப்பு போட்டு பாரதி அரங்கனை நினைந்து மனமுருகி பாடுவார். பக்தர் கூட்டம் அமைதியாக அனுபவித்து பாராட்டும். கணவர் மணவாளனுடன் சேர்ந்து பல சமூக சேவைகள், தர்மஸ்தாபனங்கள் உண்டாக்கினார். மருத்துவம் மருந்தல்ல, அன்பு என்பார். பிறவி கோளாறுகள் தடுக்க, கண்டறிய, புதிதாக வந்த கருவிகள் பற்றி தெரிந்திட, அறிய, பயிற்சி எடுக்க, வாங்க வெளிநாடு சென்றார். அமெரிக்காவில் தங்கிய போது அங்கும் அரங்கனை தேடி நம் நாட்டார் அமைத்திட்ட அந்த கோவிலுக்கு சென்றார். பாரதியை பொறுத்தவரை பக்தியும் ஒரு சேவைதான். அங்கிருந்த மோக வாழ்வில் பலரின் அன்பும் பரிச்சையும் கிடைத்தன. அவருடைய மருத்துவ அனுபவம் தனித்திறமையும் அங்கும் பலரை ஈர்த்தது. கொரோனா தொற்று நோயால் உலகம் தவித்த போது, விமான போக்குவரத்து பாதித்த போது பாரதி அங்கேயே தங்க வேண்டி வந்தது. அங்கு நம் நாட்டு மருத்துவ உணவு பக்குவங்கள் பலருக்கும் பயன்படச் செய்தார். ஓயாத உழைப்பு கொரோனாவால் பாரதி பாதிக்கப்பட அங்கும் இங்கும் யாவருக்கும் அதிர்ச்சி. நோய் உச்சத்தில் அவர் உதடுகள் சொன்னது ரங்கா ரங்கா என்ற சொற்களையே. அவர் நலமடைய அங்கும் இங்கும் பல ஆயிரம் பிரார்த்தனைகள் நடந்தன. மருத்துவர்கள் கைவிரித்த நிலையில் பலரும் துக்கத்தில் மூழ்கினர். பக்தியால் செய்த சேவையால் அவர் மேலுலகில் இறைவனடி அடைவார் என யாவரும் நம்பினர். அங்கும் பலரும் பயன்பெற வாழ்வார் என்று கூறினர். அதிசயத்தின் அதிசயமாய் மருத்துவ விந்தையாக பாரதி தேறினார். திருச்சி விமான நிலையம் வந்தபோது அவருக்கு அன்பான உணவு பூர்வமான வரவேற்பு கிடைத்தது. தேவலோகத்திலும் இருந்திருக்காது இந்த மாதிரி வரவேற்பு என்றனர் பலர். அரங்கனின் உயர்ந்த கோபுரம் பார்வையில் தன் பார்வையால் தன் மகள் பாரதியை கண்டு மகிழ்ந்து கொண்டிருந்தது. இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, நம் செயல்கள் உண்மையுடனும் பொதுநலத்துடனும் பண்புடனும் திறமையுடனும் இருந்துவிட்டால் அனைவருக்கும் ஆனந்தமே, மகிழ்வே. இன்னும் இன்றும் சிலர் இவ்வுலகில் இப்படி இருக்கிறார்கள், இருப்பார்கள். அவருக்கு புகழ் தானாகவே உண்டாகி உலகில் நிலைக்கிறது. இது வானத்தவராலும் கொண்டாடப்பட வாய்ப்புள்ளது என்பது பெரியோர் அறிந்தோர் வாக்கு. இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொரு கதையுடன் அதன் பொருளுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கருத்தும் யாவும் கற்பனையானவை. எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. வலைத்தள படங்கள் இதற்கு உபயோகப்படுத்தப்பட்டது. அதை பதித்தவருக்கு எங்களது நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். முத்தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த முருகன் அருளால் மீண்டும் வளம் பெருகிட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.